புத்தம் புதியதோர் காரியம், வாழ்வு தரும் வார்த்தை. இதோ, நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஏசாயா 43:19. உங்களுடைய வாழ்க்கையில் தேவன் செய்து கொண்டிருக்கிற புத்தம் புதிய காரியத்தை உங்களால் பார்க்க முடிகிறதா? சில நேரங்களில் தேவனுடைய கரம் செயல்படுவதை எளிதாக பார்க்க முடிகின்றது. ஆனால் பல நேரங்களில் வாழ்க்கையின் சூறாவளி பிரச்சனைகள் நம் பார்வையை மறைத்து விடுகின்றன. இன்று உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் அது ஒரு பொருட்டல்ல. இந்த சத்தியத்தை தியானியுங்கள். உங்களால் பார்க்க முடியவில்லை என்றாலும் தேவன் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். இது நிலத்தில் ஆழமாக விதைக்கப்பட்ட ஒரு விதையைப் போல் இருக்கிறது. உள்ளே அது இருளில் தனியாக இருக்கின்றது. சுற்றிலும் மண் மண்டி கிடக்கின்றது. ஆனால் அந்த இடத்தில்தான் அது முளை விடுகின்றது. தேவன் ஒரு புதிய காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார் என்று நம்புங்கள். நீங்கள் அவரை நம்பலாம். காரணம், அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். உங்களை ஆசீர்வதிப்பதுதான் இன்று உங்களை குறித்த அவருடைய திட்டமாக இருக்கிறது. ஒரு நல்ல எதிர்காலத்தையும் நம்பிக்கையையும் உங்களுக்கு கொடுப்பதுதான் அவருடைய திட்டம். உங்களுடைய வாழ்க்கையில் புத்தம் புதிய காரியங்களை செய்ய வேண்டும் என்பதுதான் அவருடைய திட்டம். எனவே கடந்து போனவைகளையே சிந்தித்து கொண்டிருக்காதீர்கள். தேவனுடைய கிரியைக்கு உங்களுடைய இருதயத்தை திறந்து வையுங்கள். அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை உங்களுக்கு காண்பிக்கும்படி அவரிடம் ஜெபியுங்கள். அதை உங்களுடைய இருதயத்தில் வெளிப்படுத்தும்படி அவரிடம் கேளுங்கள். அவரை தேடுங்கள், நீங்கள் அவரை கண்டடைவீர்கள். அவர் உங்களுக்கு செய்து கொண்டிருக்கிற புத்தம் புதிய காரியத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். ஜெபம். பரலோக பிதாவாகிய தேவனே, எனக்குள் நீர் கிரியை செய்து கொண்டிருக்கிறீர். உமக்கு நன்றி. என்னால் அதை பார்க்க முடியவில்லை என்றாலும் புத்தம் புதிய காரியத்தை எனக்குள் நீர் செய்து கொண்டிருக்கிறீர். உமக்கு நன்றி. நான் என் இருதயத்தை திறக்கிறேன். என் விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் உம் மீது வைக்கிறேன். உமக்கு நன்றி சொல்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.